எப்படி இருக்கீங்க எல்லாம்? நான் தான் உங்கள் Gudiyatham ponnu பேசுகிறேன். நல்லா இருக்கிறீங்களா? ரொம்ப நாளாச்சு உங்ககிட்டலாம் பேசி. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அன்பான தங்கைக்கு அன்பு அண்ணியின் இனிய இரவு வணக்கம். தங்கையை என்றும் அன்புடன் தங்கள் அண்ணன் ரவிச்சந்திரன். ஹாய் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்ன சாப்பிட்டீங்க? ரொம்ப நாள் கழித்து லைவ் போட்டிருக்கேன். வந் நீங்களும் வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் இப்போ என்ன சாப்பாடு? நானா?
தெரியலையே, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு நீங்கள் தான் சொல்லணும். நான் எப்படி சொல்கிறது? நான் சாப்பிட்டது தான் நான் சொல்லுவேன். நலமா தங்கை, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் அண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? உடல் நலம் பரவாயில்லையா தங்கை? ஏன் லைவ் போடவில்லை? தங்கை உடல் நலத்தை பார்க்கவும் தங்கை. நீங்கள் இருந்தால்தான். சரி சரி அண்ணா, உடம்பு இன்னும் சரியாகல, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். கண்டிப்பாக அண்ணா, தொடர்ந்து லைவ் போடுறேன். அதனால தான் போட முடியலண்ணா, இல்லைன்னா போட்டிருப்பேன் நான். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். மிகவும் சோர்வாக இருக்கி. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப் பண்ணுங்கள், பேசலாம். ஹலோ ஹலோ, நான் லைக் போட்டேன். நன்றி நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? குடியாத்தமா? ஆமாம் ஆமாம், நான் குடியாத்தம் தான். நீங்கள்? நான் சென்னையில் இருக்கிறேன். ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நம்ம லைவுக்கு வந்ததுக்கு.
வேலூர். புரியல. இல்லை, வேலூரா? ஊரா நீங்கள்? இல்லை. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய், குட் நைட். நாளையிலேருந்து தொடர்ந்து லைவ் போடுவேன், வாங்க பேசலாம். எனக்கு சப்ஸ்கிரைபர் பண் ஃபஸ்ட்டு வீடியோவில் ஒரு கமெண்ட் போடுங்க, நான் பார்க்குறேன். எனக்கு இதில் பண்ண தெரியாது. ஃபஸ்ட்டு வீடியோவில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் உங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் லைவ் வந்ததுக்கு. வாங்க பேசலாம். எல்லாருக்கும் பாய். லைவ் முடிச்சுக்கிறேன், டைம் ஆயிடுச்சு. நாளைக்கு பேசலாம். எல்லாருக்கும் குட் நைட், பாய். போட்டாச்சு போட்டாச்சு. ஓகே ஓகே, நான் பார்க்குறேன். லைவ் முடிச்சுட்டு பார்க்குறேன். என்ன சாப்பிட்டீங்க? என்ன என்ன சொல்லுங்கள் சொல்லுங்கள். சரி போல சொல்லுங்கள். ஸ்ரீ எழுதிட்டியா? கொஞ்சம் அந்த மாத்திரை எடுத்துக்கூடா. நான் இட்லி. ஓகே, இட்லிக்கு தொட்டுக்க என்ன? நாளைக்கு வேலூர் தான் போக போகிறேன் ஹாஸ்பிட்டலுக்கு, அடுக்கும்பாறை. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அடுக்கும்பாறை ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிட்டு வந்துட்டு இருக்கேன்.
ஓ, உங்களுக்கு போர் அடிக்கிறதுனால நான் லைவ்ல கொஞ்ச நேரம் இருக்கணும். Okay okay. இல்லைப்பா, லேட் ஆகிடுச்சி. நாளைக்கு காலையில் ஹாஸ்பிட்டலுக்கு வேறு போகணும். காலையிலேயே போகணும். இங்கேருந்து அடுக்கம்பாறைக்கு போகணும். லேட் ஆகிடும். அதனால் லைவ் இப்போதைக்கு முடிக்கிறேன். நாளைக்கு லைவ் போடுறேன். நாளைக்கு எவ்வளோ நேரம்னாலும் பேசுகிறேன். சரிங்களா? எல்லாருக்கும் பாய், குட் நைட். கொஞ்சம் இருங்க. சரி சரி. உங்கள் பெயர் என்ன? என் பேர் கோம்லா. கோமலா. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஹாய், எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப நன்றி லைவ் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். மாத்திரை போட லேட் ஆகிடுது. நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக லைவ் போடுறேன். எட்டரை மணிக்கெல்லாம் போடுறேன். வாங்க பேசலாம். இப்போ மாத்திரை போடணும், லேட் ஆகிடுச்சு. எல்லாருக்கும் பாய், குட் நைட். கண்ணும் பண்ணும் மாதிரி இருக்கு.
பாய், நாளைக்கு பார்க்கலாம். எல்லாருக்கும் குட் நைட்.